பண வசியமாகி பண ஈர்ப்பு நம்மக்கிட்ட வந்து நிறைய பண வரவு இருக்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். நமக்கு வந்து நல்ல ஒரு பண வரவு இருக்கணும், தடையில்லாத ஒரு பண வரவு இருக்கணும், அதே மாதிரி கடன் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழணும், நம்முடைய கஷ்டங்கள் கடன்கள் அனைத்தும் தீர்ந்து போகணும். இதே மாதிரி எந்த வகையில் ஒரு கஷ்டம் இருந்தாலும் சரி, அந்த கஷ்டங்கள் தீர்க்கிறதுக்கு நம்ம எளிமையான விஷயங்கள் தொடர்ந்து பதிவில் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைய தினமும் அதே மாதிரி தான் ஒரு பதிவு இது. சங்கடஹர சதுர்த்தி. இன்றைய தினம் பார்த்திங்கன்னா புதன்கிழமை ஆரம்பித்து நாளைய தினம் வரைக்குமே சங்கடஹர சதுர்த்தி இருக்குது. பொதுவாகவே சங்கடஹர சதுர்த்தியில் மாலை வேளையில் தான் நம்ம விசேஷமான பூஜைகள் நம்ம எல்லாமே செய்வோம் விநாயகர் பெருமானுக்கு. அந்த வகையில் இந்த ஒரே ஒரு முடிச்சு மட்டும் போதும், வீட்லேயே நீங்கள் எளிமையாக செய்யலாம். இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே செய்து முடிச்சிடுங்க. இதை ஒரு தடவை செய்து வைத்தா போதும், ஒரு ஆறு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். மூன்றுலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளேயே, ஒரு சிலருக்கு இன்னும் விரைவிலேயே கூட மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த முடிச்சு உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து போகும். இது வந்து கடனுக்கு மட்டும்தான் இந்த முடிச்சு தயார் பண்ணி வைக்கணுமா அப்படி எதுவுமே இல்லை. உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ, இப்போ திருமணம் ஆகணும் அப்படின்னாலும் சரி, கடன் அடையணும், அதே மாதிரி வீடு கட்டணும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் சரி, நம்ம அந்த வேண்டுதலை ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் மனதார நினைத்துட்டு இந்த ஒரு முடிச்சு தயார் பண்ணி வைங்க. ஒரே ஒரு தடவை தான் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்க போகிறீங்க. ஸோ இன்றைக்கி ஒரு தடவை ஏன் முக்கியமாக இன்றைய தினம் சொல்லியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி, அதுவும் புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. ரொம்பவே விசேஷமான நாள். இந்த நாளை தவற விடாதீங்க. நம்முடைய பண பிரச்சனைகள் அனைத்தும் தீரணும், நமக்கு வந்து நிறைய பண வரவு இருக்கணும், அதே மாதிரி உங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறணும் அப்படின்னா இந்த பதிவு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக அது நடந்தே தீரும். ஸோ அது என்ன, இது எப்படி செய்யணும் டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த பதிவில் நம்ம இந்த சங்கடஹர சதுர்த்தி அன்று நீங்கள் வீட்டிலேயே எளிமையாக என்ன நெய்வேத்தியம் வச்சா இன்னும் சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த பணவசியம் ஏற்படுறதுக்கு ஒரு தாந்திரிக பரிகாரத்தையும் இந்த பதிவில் சொல்கிறேன். அதையும் நீங்கள் வீட்டிலேயே எளிமையாக செய்யலாம். இந்த மாதிரி இரண்டு மூன்று விஷயங்கள் இந்த பதிவில் இன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்களை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணல, இந்த ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இன்றைய தினம் காலை, அதாவது புதன்கிழமை காலை பதினோரு மணிக்கே இந்த சங்கடஹர சதுர்த்திக்கான திதி ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நாளை தினம் வியாழக்கிழமை வரைக்குமே இருக்குது, காலை வரைக்கும். பொதுவாகவே சாயங்கால வேளையில், அந்த மாலை வேளையில் அந்த திதி இருந்தால் மட்டும்தான் நம்ம மாலை வேளையில் சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு செய்வோம். இன்றைய தினம் கோவிலுக்கு சென்று வழிபாடு பண்ண முடியும், வழிபாடு செய்ய முடியுன்றவங்க நீங்கள் போயிட்டு வரலாம். அதே மாதிரி வீட்லேயே நம்ம எளிமையாக வழிபாடு செய்யும் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் புதன்கிழமை வந்திருக்கிறதுனால புத பகவானுக்கும் பெருமாளுக்கும் உகந்த ஒரு நாள். ஸோ நீங்கள் வந்து பச்சை பயிறு, இந்த பச்சை பயிரை நெய்வேத்தியமாக, அதாவது சுண்டல் செய்து நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யும் பொழுது இன்னும் உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். ஸோ ஏன்னா சங்கடஹர சதுர்த்தியும் சேர்ந்து வந்திருக்கு, புதன்கிழமையும் வந்திருக்கு, பெருமாளுக்கு உரிய நாளாகவும் இந்த புதன்கிழமை நம்ம சொல்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட இந்த நாளில் நீங்கள் இந்த மாதிரி அவங்களுக்கு புதன் பகவானுக்கு உரிய ஒரு தானியம் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பயிறு, அதை நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கும் பொழுது சீக்கிரமாகவே உங்களுக்கு பலன் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் என்ன கேட்டு வேண்டி இந்த வழிபாடு செய்கிறீங்களோ அது கட்டாயமாக நடக்கும். ஸோ எப்பொழுதும் போல் நம்ம பூஜை அறையில சுத்தபத்தமாக வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு எல்லாமே வைத்து வழிபாடு செய்ய ஆரம்பிப்போம் பார்த்தீங்களா? அதே தான் எப்பொழுதும் போல் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருங்க. நெய்வேத்தியமாக இந்த பிரசாதம் செய்ய முடிந்தால் செய்யுங்க. அப்படி முடியாத பட்சத்தில் உங்களால் எதை முடியுமோ அந்த நெய்வேத்தியம் வைக்கலாம். அப்படி எதுவும் செய்ய முடியலன்னா கொஞ்சமாக டைமண்ட் கற்கண்டு மட்டும் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். எப்பொழுதுமே விளக்கேற்றும் பொழுது ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் நீங்கள் வீட்டிலேருந்து வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உள்ள திராட்சை வைக்கலாம், ஸோ ஃப்ரூட்ஸ் வைக்கலாம், ட்ரை கிரேப்ஸு, இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் எது வேணால் நீங்கள் வைக்கலாம். ஸோ ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் நம்ம பூஜையில் வைத்து வழிபாடு செய்யுங்க. நிறைய பேர் வந்து நம்ம விளக்கேற்றணும், காலை மாலை விளக்கேற்றணும் அப்படின்றதுக்காக விளக்கு மட்டும் ஏற்றுவோம். ஆனால் விளக்கேற்றும் போது அந்த தண்ணீரும் நீங்கள் மாற்றணும், பஞ்சபாத்திரம் இருக்கக்கூடிய தண்ணீரும் மாற்றணும், அதேமாதிரி நெய்வேத்தியமும் நீங்கள் வைக்கணும். ஸோ இதையும் நீங்கள் எப்பொழுதுமே தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. ஸோ நெய்வேத்தியம் இன்றைய தினம் என்ன வைக்கணும் அப்படின்றத பற்றி நம்ம பார்த்தாச்சு. அடுத்து பண வசியம் ஏற்படுறதுக்கு ஒரு தாந்திரிக பரிகாரம் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கு. அடுத்து ஒரு முடிச்சு தயார் பண்ண போகிறோம். ஸோ அதையும் நம்ம அடுத்து தொடர்ந்து பார்க்கலாம். பண வசியத்தை ஏற்படுத்துறதுக்கும் பண வரவில் வந்து பெரிய அளவில் மாற்றம் ஏற்படுத்தி நல்ல ஒரு பண வரவு வர்றதுக்கும் கடன் அடையணும் அப்படின்றதுக்காகவும் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் இன்றைய தினம் கட்டாயமாக செய்யுங்க. சீக்கிரமாகவே உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு இருக்கும். அதே மாதிரி கடனும் சீக்கிரமாக அடைஞ்சிரும். ஸோ இதற்கு நமக்கு முக்கியமாக தேவைப்படுற ஒரு பொருள் பார்த்திங்கன்னா அருகம்புல். விநாயகருக்கு உகந்த அருகம்புல் ஒரு பத்து எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. பத்து எண்ணிக்கையில் அருகம்புல் எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வசம்பு. வசம்பு வந்து சின்ன துண்டு இருந்தால் கூட போதும். ஸோ ஒரு சின்ன துண்டு வசம்பு எடுத்துக்கோங்க. அடுத்து சுக்கிர அம்சம் பொருந்திய வெள்ளை நிற நூல். ஸோ வெள்ளை கலர் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு உரிய ஒரு கலர். ஸோ அந்த கலரில் இருக்கக்கூடிய வெள்ளை நிற நூல் எடுத்துக்கோங்க. பூக்கட்டுற நூல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம் வெள்ளை கலரில். ஸோ இந்த மூன்று பொருளையும் எடுத்துக்கோங்க. இந்த மூன்று பொருளையும், அதாவது அருகம்புல், வசம்பு, அந்த நூலை வச்சு நீங்கள் கட்டிட போகிறீங்க. கட்டி தயார் பண்ணிவிட்டு இந்த முடிச்சை பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த அருகம்புல் முடிச்சிருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கையால் அதை மூடிக்கோங்க. மூடிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதலை மனதார வைங்க. உங்களுக்கு வந்து நல்ல பணவரவு இருக்கணும், அதே மாதிரி கடன் சுமை தீரணும்னு சொல்லி மனதார விநாயகர் பெருமானை வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு நூற்றி எட்டு வாட்டி நீங்கள் விநாயகர் போற்றி சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அகவல், விநாயகர் அகவல் படிக்கலாம். அப்படி இல்லைன்னா எளிமையாக உங்களால் எத்தனை தடவை முடியுமோ ஒன்பது முறையோ ஒற்றை எண்ணிக்கையில் வரா மாதிரி ஓம் கணபதியே போற்றின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஓம் விநாயகா போற்றின்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஃபோன்லேயே விநாயகர் அகவல் இருக்குது. ஸோ அதை கூடவும் நீங்கள் சேர்ந்து படிக்கலாம். ஸோ இதை படித்து முடித்ததுக்கப்புறமா இல்லை போற்றிகள் சொன்னதுக்கப்புறமா இந்த கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த அருகம்புல்லை விநாயகருடைய பாதத்தில் வச்சுட்டு தீபதூப கற்பூர ஆரத்தி காமிச்சு பூஜையை நிறைவு செய்துக்கோங்க. ஸோ இன்றைய தினம் இரவுக்குள்ளே இந்த ஒரு எளிமையான பூஜையை செய்யுங்க. அடுத்து நாளைய தினம் பார்த்தீங்கன்னா காலை எந்திரிச்சு சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் கட்டி வச்சிருக்க அந்த அருகம்புல்லும் வசம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா பர்ஸ்லேயோ இல்லை ஹேண்ட்பேக்லேயோ நீங்கள் அதை அப்படியே எடுத்து வச்சுருங்க. ஸோ இந்த இரண்டு பொருளும் நீங்கள் ஒன்றாக சேர்த்து வைக்கும் பொழுது கட்டாயமாக உங்களுக்கு பணவரவு ஏற்படும். அதே மாதிரி பணவசியம் சீக்கிரமாக ஏற்படும். அந்த வருமானம் வரத்துக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். சீக்கிரமாகவே கடனும் அடையும். ஸோ இந்த இரண்டு பொருளையும் இன்றைய தினம் மறக்காமல் செய்து பர்ஸில் நாளைக்கு எடுத்து வச்சுருங்க.
அடுத்து நம்ம கஷ்டங்கள் தீரணும், கடன் தீரணும், நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது தீரணும் அப்படின்றதுக்கு இப்போ திருமணம் நடக்காமல் இருக்கும் ஒரு சிலருக்கு, ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் தேவைப்படும், ஒரு சிலருக்கு வீடு கட்டணும், அதே மாதிரி பண வரவு அதிகமாக வேணும், கடன் அடையணும், இந்த மாதிரி தனித்தனியான வேண்டுதல்கள் ஒவ்வொருவருக்குமே இருக்கும். ஸோ அப்போ இந்த என்ன என்ன வகையான வேண்டுதலாக வேணால் இருக்கலாம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு இதை சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வேண்டுதல் இருக்குன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முடிச்சை தயார் பண்ணி நீங்கள் அப்படியே ஜஸ்ட் ஒரு இடத்துல வச்சுருங்க. ஒரு மூன்றுலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளேயே நல்ல மாற்றம் ஏற்படும். ஸோ இப்போ அந்த முடிச்சு நம்மளுடைய கஷ்டங்கள், கடன்கள், நம்முடைய சங்கடங்கள் எல்லாமே தீர்க்கிறதுக்கான அந்த முடிச்சை எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம இப்போ விளக்கேற்றிட்டு நம்ம இந்த வழிபாடுகள் எல்லாமே செய்வோம். நான் வந்து இதில் இரண்டு மூன்று வழிபாடுகள் சொல்லியிருக்கேன். ஆனால் உங்களால் எதெல்லாம் முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க. ஸோ ஏன் ஒரே பதிவில் சொல்லிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இன்றைய மாலைக்கு நீங்கள் என்ன விஷயம் செய்கிறீங்களோ, உங்களால் எதை செய்ய முடியுமோ அதை செய்வீங்க அப்படின்றனால தான் நான் தனித்தனியாக கொடுத்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஒரே பதிவிலேயே உங்களுக்கு தேவையான விஷயங்களை கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வந்து விளக்கேற்றினதுக்கப்புறம் அதே மாதிரி மாலை வேளையில் பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் கலர் துணி சின்னதாக எடுத்துக்கோங்க. அதில் மூன்று கைப்பிடி அளவு பச்சரிசி அதை எடுத்து அதில் வச்சுருங்க. அதற்கு கூட ஒரு விரலி மஞ்சள், அடுத்து பதினோரு ஒரு ரூபாய் நாணயம், இதற்கு கூட உலர்ந்த பேரீச்சை, நம்ம பேரீச்சம்பழம் இருக்குது பார்த்தீங்களா, டேட்ஸ், இது வந்து உலர்ந்த பேரீச்சையாக நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஸோ இது வந்து பதினொன்று தேவைப்படுது. ஸோ நிறைய பேர் நம்ம வீட்டிலேயே வாங்கி வச்சுருப்போம். அப்படி இல்லைன்னா கட்டாயமாக நாட்டு மருந்து கடைகளை வாங்கி வச்சுக்கோங்க. இந்த பேரிச்சம்பழம் வைக்கிறது ரொம்ப முக்கியமானது. ஸோ பதினோரு எண்ணிக்கையில் இந்த பேரிச்சம்பழமும் நீங்கள் உலர்ந்த பேரிச்சம்பழம் வைக்கணும். ஸோ அப்படி இந்த பேரிச்சம்பழம் கிடைக்கல, நான் மற்ற மூன்று பொருட்கள் வைக்கலாமான்னா நீங்கள் அந்த ப பழம் வைத்தால் தான் நமக்கு இன்னும் அதற்கு கூடுதல் பவர் கிடைக்கும். ஸோ அதனால் முடிந்த வரைக்கும் பழம் வைத்து வழிபாடு செய்யுங்க. அப்படி முடியாத பட்சத்தில் நம்ம ஆல்ரெடி அருகம்புல் வசம்பு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அதை மட்டுமே செய்யுங்க. அது அது மட்டுமே போதுமானது. ஸோ இது மூன்றுமே செய்யணும். அதாவது இந்த நெய்வேத்தியமும் நம்ம வைக்கணும், அருகம்புல்லும் வைக்கணும், இந்த முடிச்சும் தயார் பண்ணணுமான்னு கேட்டால் இல்லை. ஸோ நான் இந்த மூன்று விஷயம் சொல்லியிருக்கேன். மூன்று விஷயங்களை உங்களால் எது முடியுமோ அதை நீங்கள் செய்திருங்க. ஸோ அப்படி இன்றைய தினம் செய்ய முடியலனாலும் சரி, அடுத்தடுத்த இப்போ வளர்பிறை சங்கடஹர சதுர்த்தி எல்லாமே வரும். ஸோ அந்த மாதிரியான நாட்களில் கட்டாயமாக நீங்கள் இதை ஒரு தடவை செய்யுங்க. ஏன்னா இது ஒரே ஒரு தடவை நம்ம செஞ்சு வச்சுட்டாவே போதும் இந்த முடிச்சு. அதுக்கப்புறமா நீங்கள் உங்களுடைய வேலைகளை செய்யுங்க. அந்த வேலைகளில் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ இந்த பொருட்கள் எல்லாமே அந்த மஞ்சள் கலர் துணியில் வச்சு ஒரு முடிச்சாக கட்டிக்க போகிறோம். இந்த மஞ்சள் முடிச்சுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து நீங்கள் விநாயகரோட பாதத்தில் அப்படியே வீட்டிலேயே வைத்து வழிபாடு செய்யுங்க. நம்ம வந்து ஆல்ரெடி நெய்வேத்தியம் எல்லாமே வச்சுருப்போம் கரெக்டாக. ஸோ அடுத்து தீப தூப கற்பூர ஆரத்தி காமிச்சு பூஜை நிறைவு செய்துக்கலாம். இன்றைய தினம் முழுவதுமே அந்த பூஜை அறையிலேயே அந்த முடிச்சிருக்கட்டும். நாளை தினம் அதே மாதிரி அந்த முடிச்சை எடுத்து ஒரு கவரில் போட்டு பூஜை அறையிலேயே ஏதாச்சும் ஒரு அலமாரியிலேயே நீங்கள் ஒரு இடமா பார்த்து வச்சுருங்க. ஸோ அது அப்படியே இருக்கட்டும் ஒரு இடத்துல. ஸோ நம்ம வந்து படத்துக்கு முன்னாடி தான் வைக்கணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் இல்லை. பூஜை அறையில் ஒரு இடத்துல எங்கேயாச்சும் அந்த முடிச்சு முடிச்சு பத்திரமா வச்சுருங்க. ஸோ இந்த முடிச்சு அப்படியே இருக்கட்டும். ஒரு ஆறு மாதத்துக்குள்ளேயே மோஸ்ட்லி நீங்கள் என்ன வேண்டியிருக்கீங்களோ அந்த வேண்டுதல் கட்டாயமாக நடந்துடும். ஒரு சிலருக்கு இன்னும் விரைவிலேயே நடக்க ஆரம்பிச்சிரும். ஸோ நம்மளுடைய கர்ம வினைகள் பொறுத்து ஒரு சிலருக்கு சீக்கிரமாகவும் நடக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட்டாகும். மேக்ஸிமம் ஆறு மாதத்துக்குள்ளே நடந்து முடிஞ்சிடும். ஸோ ஆறு மாதத்துக்குள்ளே அந்த வேண்டுதல் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு மூணு லட்சம் கடன் இருக்குது, அந்த கடன் அடையணும்னு வேண்டி இந்த முடிச்சு வைக்கிறீங்கன்னா அந்த ஆறு மாதத்துக்குள்ளே அந்த கடன் அடைஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறமா அந்த முடிச்சை எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன் இப்போ. ஸோ உங்களுடைய வேண்டுதல் இன்கேஸ் அதற்கு முன்னாடியும் நடந்துருச்சுனாலும் அந்த நீங்கள் முடிச்சை எடுத்துடலாம். ஸோ ஆறு மாதத்துக்குள்ளே இப்போ எப்போ நடக்குதோ அந்த முடிச்சை எடுத்துட்டு அந்த முடிச்சில் இருக்கக்கூடிய பதினோரு ஒரு ரூபாய் நாணயங்களை விநாயகர் கோவிலில் போடுங்க. அதே மாதிரி இந்த முடிச்சு பிரிக்க வேண்டிய நாளும் பார்த்தீங்கன்னா அந்த மாதத்தில் சங்கடஹர சதுர்த்தி வரும் பார்த்தீங்களா, அந்த நாளில் பிரிங்க, மற்ற நாட்களை பிரிக்காதீங்க. ஸோ சங்கடஹர சதுர்த்தி அதே மாதிரி பார்த்து அந்த முடிச்சை பிரித்து பதினோரு ஒரு ரூபாய் நாணயங்களையும் நீங்கள் கோவில் உண்டியலில் செலுத்திடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பேரிச்சம்பழம் இருக்கும் பார்த்தீங்களா, அது கெட்டு போயிருக்காது. ஏன்னா ஆறு மாதம் ஆயிருக்கு அப்படின்றதுனால கெட்டு போயிருக்காது. அப்படி இன்கேஸ் வண்டு ஏதாச்சும் வந்துருச்சு, நான் ஆல்ரெடி பழைய ரொம்ப பழசாக இருக்கக்கூடிய அந்த பேரிச்சம் தான் வச்சுருக்கனாலும் சரி, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இடித்து அந்த ஈ எறும்புகள் பறவைகளுக்கு நீங்கள் அப்படியே போட்டுடலாம். ஸோ நல்லா இருக்குன்ற பட்சத்தில் நீங்களுமே அதை சாப்பிடலாம், தவறு கிடையாது. ஸோ நீங்கள் ஏன்னா பதினொன்று இருக்குது பார்த்தீங்களா, வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே அந்த பிரசாதமாக கொடுத்து சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்கிறத நீங்கள் பறவைகளுக்கு ஈ எறும்புகளுக்கு குட்டி குட்டியாக நசுக்கி போட்டுடலாம். அந்த பச்சரிசியும் பார்த்தீங்கன்னா பறவைகளுக்கு தானமாக வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா அதையும் நீங்கள் அரைச்சி கொழுக்கட்டையாக செய்து நீங்களும் சரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சரி இந்த கொழுக்கட்டையை பிரசாதமாகவும் கொடுக்கலாம். ஸோ அந்த விரலி மஞ்சளை நீங்கள் எப்பொழுதும் போல் வீட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக உங்கள் வேண்டுதல் நீங்கள் எதை நினச்சி இந்த முடிச்சை செய்கிறது வைக்கிறீங்களோ அது கட்டாயமாக நடக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நாள் தான் இன்றைய தினம். ஸோ புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தி தவற விடாமல் இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்யுங்க. அதே மாதிரி நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த மூன்று விஷயங்கள், அதாவது பச்சை பயிறு சுண்டல், அடுத்து பார்த்திங்கன்னா அருகம்புல்லும் வசம்பும் சேர்ந்து கட்டி வைக்கிறது, மூன்றாவது இந்த முடிச்சு தயார் பண்ணுறது. ஸோ இந்த மூன்று விஷயங்களை உங்களால் எது இன்றைய தினம் செய்ய முடியுமோ அதை மனதார செய்யுங்க. மூன்றுமே செய்ய முடியும்னா மூன்றுமே செய்யுங்க, தவறு கிடையாது. ஸோ உங்களுடைய வேண்டுதல் கட்டாயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கணும்னு வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.